வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை மீண்டும் கட்சியில் சேர்க்க நிர்பந்தமா? அமித்ஷா நெருக்கடியால் எடப்பாடிக்கு கடும் அதிர்ச்சியா? ஜனவரி இறுதிக்குள் கண்டிப்பாக முடிவு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது கண்டிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அதிமுகவுக்கு ஒரு பலம் வாய்ந்த 60 முக்கிய தொகுதிகளை பாஜகவுக்கு ஒதுக்க திட்டமிட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் கண்டிப்பாக கூட்டணி பேச்சுக்கள் முடியும் வரை எடப்பாடி சந்திக்கவே மாட்டேன் என்றும், ஜனவரி இறுதிக்குள் கண்டிப்பாக இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்த முடிவுகளெல்லாம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்றும் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவருக்கு வலியுறுத்தி வந்தாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய குழப்பத்தில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது அண்மையில் புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை பங்கேற்க வந்த 2 நாள் சுற்றுப்பயணமாக வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று முன்தினம் அவர்கள் மதியம் 3 மணி அளவில் ராணுவ விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தாராம். தொடர்ந்து திருச்சியில் உள்ள ஓட்டல்கள் தங்கியிருந்தார். மாலையில் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டைக்கு சென்று நயினார் நாகேந்திரன் யாத்திரை நிலாவை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதாவது பொதுக்கூட்டம் முடிந்தவுடன் அவர் நேற்று முன்தினமே இரவு மீண்டும் திருச்சி வந்தடைந்தார். அதாவது கலெக்டர் அலுவலகம் சாலையுள்ள தனியார் ஓட்டலில் தங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்றத்தை முன்னிட்டு பாஜக போட்டியிடும் விரும்பும் அந்த 60 தொகுதிகளின் பட்டியலை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் அளிக்க தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கெல்லாம் அமித்ஷா உத்தரவிட்டதாக தெரிகிறதா. அதன்படிதான் பாஜக நிர்வாகிகளும் கூட எடப்பாடியிடம் இந்த பட்டியலை அளித்ததாகவும், பாஜக கேட்கும் இந்த 60 தொகுதிகளை கண்டிப்பாக அதிமுக ஒரு பலமாய்ந்த முக்கிய தொகுதிகளாகும். இதனால் எடப்பாடி அவர்கள் ஒரு குழப்பத்தில் உள்ளதாகவும் கோரிக்கைகள் கூறப்படுகிறது. அதாவது பாஜகவுக்கு எடப்பாடி அவர்கள் கொடுக்கப்படும் தொகுதி என்னவென்றால் 40-45 தொகுதிகள் கொடுக்கப்படலாம் என்ற செய்திகள் பரவந்த நிலையில்தான் அவர்கள் கேட்கும் இந்த 60 தொகுதிகளை கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்படுவாரா என்ற நிலையில்தான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இதையடுத்து வேலுமணி மற்றும் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் எம்பிக்களும் ரத்னவேல், ப. குமார் உள்ளிட்டோரெல்லாம் தனியார் ஓட்டலுக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து தனது ஆலோசனை நடத்தினார்களாம். அப்போது ஒன்றிய அமைச்சர் அதாவது பியூஷ் கோயல் அவர்களும் ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகன், நயினார் நாகேந்திரன் மற்றும் முக்கிய நிர்வாகிகளும் உடனிருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது அதாவது பாஜக கேட்ட இந்த 60 தொகுதிகளை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் என்று அமித்ஷா ஒரு கராராக கூறிவிட்டாராம். இந்த அறிவித்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை திருச்சியில் சந்தித்து சமாதானப்படுத்த நினைத்தாராம். ஆனால் 60 சீட்டுக்கு ஒப்புக்கொள்ள இருந்தால் கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன், இல்லை என்றால் கூட்டணி பேச்சு முடியும் வரை கண்டிப்பாக எடப்பாடியை நான் சந்திக்க மாட்டேன் என்று அமித்ஷா வலியுறுத்தியதாகவும் செய்திகள் ஒரு அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பெல்லாம் கிளப்பியிருந்ததாம். இதனை அடுத்துதான் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க வேண்டும், அமமுக, பாமக, தேமுதிக கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என தாமதமாக ஏன் தாமதம் செய்கிறீர்கள் என்று அமித்ஷா அவர்களும் கடிந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறதா. இதனால் கடும் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமியோ சேலத்திலிருந்து திருச்சி செல்லாமல் கள்ளக்குறிச்சிக்கு புறப்பட்டு சென்று விட்டாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடியின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால், அமித்ஷா வலியுறுத்த இந்த நிபந்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் நிறைவேற்றப்படுவாரா என்ற நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.